சுஃன் அல்லாஹா அல்லாஹுடைய மகத்துவத்தை இந்த வசனத்தை ஓதாமல் கடந்து விட முடியாது அல்லாஹுடைய மகத்துவத்தை இந்த வசனத்தை புரியாமல் அறிந்து விட முடியாது என்ன வசனம் அது மகத்துவமிக்கவனை பற்றி குரில் மகத்துவமிக்க ஒரு வசனம் உண்டு இதை மகத்துவமிக்க வசனம் என்று பெயர் வைத்தது யார் റസൂലുള്ളാഹി അലൈഹി വസല്ലം കഅബ് റളിയല്ലാഹു അൻ ഒരുവർ മുൻദിർ മുൻദിർ ഉബൈ അബൽ അസുൽി സാഹു മഅക മിൻ കിതാബില്ലാഹി മിക ഖുർആനിൽ ഉന്നോട് ഒരുക്കൂടി മഹത്വമിക്ക ആയത്തത് உபயி சொன்னார்கள் எப்போதும் சஹாபாக்கள் சொல்லக்கூடிய வார்த்தை அல்லாவிற்கும் ரசூலுக்கும் தான் தெரியும் என்று பணிவு அது இரண்டாவது முறை கேட்டார்கள் அவள் முந்திரே உன்னோடு இருக்கக்கூடிய மிக்க அல்லாஹுடைய குரானுடைய வசனம் எது இரண்டாவது முறை அதே கேள்வியை கூறியவுடன் உணர்ந்து கொண்டார்கள் அந்த ஒழுக்கத்தின் அந்த மனிதர் அல்லாவுடைய தூதர் என்னை பதில் சொல்ல சொல்கிறார்கள் என்று பதிலை சொன்னார்கள் ஆயத்துல் என்ற வசனத்தை ஓதினார்கள் ஓதியவுடன் உபையுடைய நெஞ்சை அல்லாஹுடைய தூதர் தட்டி கொடுத்து சொன்னார்கள் உபை அல்லாஹ் உனக்கு என்ற மிகப்பெரிய அருக்கொடையை வழங்கி இருக்கிறான் உபையே என்று சொன்னார்கள் கல்வி என்ற அருக்கொடையை அல்லாஹனுடைய கல்விற்கு வழங்கி இருக்கிறான் உபை என்று சொன்னார்கள் அதனால் அதனால்தான் அறிஞர்கள் குறிப்பாக இவனு தெய்மியா ரஹிமகுல்லா அவர்கள் இந்த ஆயத்தில் குருசியை பற்றி சொல்லும்போது அல்லாஹுடைய ஒருமித்த எல்லாவற்றையும் உள்ளடக்கிய தொகை ஆயத்தது எந்த வசனங்களிலும் அல்லாஹு ரப்புல்லாலமின் ஒருமிக்காத கருத்துக்களை எல்லாம் இந்த ஆயத்தில் குருசியில் அல்லாஹு ரப்புல்லாலமின் ஒன்று சேர்த்திருக்கிறான் அதனுடைய சிறப்பை அல்லாஹ் அறிந்தவன் அதன் காரணமாகத்தான் சொன்னார்கள் இதை வழக்கமாக்குங்கள் என்னுடைய வாழ்வில் இஷா அல்லாஹ் இன்றிலிருந்து நான் செய்கிறேன் அல்லாஹ் நாடினால் அல்லாஹ் எனக்கு அதில் உதவி செய்யட்டும் நீங்களும் செய்யுங்கள் இஷா அல்லாஹ் அல்லாஹ் அதில் உங்களுக்கு உதவி வழங்கட்டும் ஆயத்தில் குருசியை ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் ஓதுங்கள் ودينال إنك رسول الله صلى الله عليه وسلم شناغل من قرأ آية الكرسي دبر كل صلاة مكتوبة أول فردانا أنا طلعه كبيركم يا آية الكرسي يودي غيره لم يمنعه من دخول الجنة إلا الموت مرنم دان أورك تداي سركم لي بدرك إن أرتم أور أندن ليل موتا هيدار அவர் சொர்க்கம் புகுவார் அல்லாஹ் அந்த கூட்டத்தில் என்னை ஆக்கட்டும் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் ஆயத்தில் குருசியை யார் ஓதுவாரோ அதே நிலையில் அவர் மரணமாகிவிட்டால் அடுத்த தொழுகையில் அவர் ஓதுவதற்கு முன்னால் அவருக்கு சொர்க்கம் செல்வதற்கு ஒரே ஒரு தடை இருக்கிறது அவர் மூத்தாயிட்டா சொர்க்கம் போயிடலாம் ஆயத்தில் குருசி அபு ஹுரைரா ஜக்காத்துடைய செல்வத்தை நிர்வகித்துக் கொண்டிருந்தார் ரமதானுடைய ஜக்காத்தை ஒரு மனிதர் தினமும் திருட வருவார் கெஞ்சுவார் அபு ஹுரேரா விட்டு விடுவார்கள் ஒருமுறை அவரை பிடித்து விட்டார்கள் அவர் சொன்னால் இப்போது என்னை விட்டுவிடு நான் உனக்கு ஒன்றை கற்றுத்தருகிறேன் குரானுடைய ஒரு சூறா இருக்கிறது அதை நீ இரவிலே தூங்கும் பொழுது ஓதினால் தூங்கக்கூடிய நிலையில் நீ உன்னுடைய விருப்பில் நீ அமர்ந்தவுடன் ஓதினால் அந்த அந்த சூறா ஓதி முடித்தால் அல்லாஹு ரபுல்லாலமின் உனக்கு பாதுகாப்பை வழங்குவான் ஷெய்தான் உன்னை காலை வரை தீண்ட மாட்டான் இதையும் வழக்கமாக்குங்கள் உங்களுடைய பிள்ளைகளுக்கு அதை கற்றுக் கொடுங்கள் இன்ஷா அல்லாஹ் காலை வரை சைத்தான் தீண்ட மாட்டான் அல்லாஹ் இந்த வசனத்தை ஓதியவுடன் பாதுகாப்பை இறக்கி விடுவான் அசூர் சொன்னார்கள் யார் அசூல் அல்லா இப்படி ஒரு மனிதர் வந்தார் மூன்று நாட்களும் இப்படியே சொன்னார் நான் விட்டு விட்டேன் இன்று பிடித்தேன் அவர் இதை எனக்கு கற்றுக் கொடுத்தார் சொன்னார்கள் அம்மா இன்ன சத பொய்யன் ஆனால் உண்மையை சொல்லி இருக்கிறான் யார் அவன் இந்த மூன்று நாளும் உன்னை உன்னிடத்திலே பேசியவன் யார் தெரியுமா அபூகிறா கஷைத்தான் அவன் செய்தவன் அவன் பொய்யனவன் ஆனால் உன்னிடத்திலே இந்த விஷயத்தில் உண்மையை கூறியிருக்கிறான் என் அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹு அலேஹி வசல்லம் அந்த செயலை அந்த செய்தியை உண்மைப்படுத்தினார்கள் அல்லாஹுடைய தூதர் அங்கீகரித்தார்கள் கிதாப் இல்லாஹ் குரானுடைய மகத்துவமிக்க வசனங்களில் ஒன்று அல்லாஹ் சொல்லுகின்றான் அல்லாஹு அல்லாஹ் யார் வணங்க தகுதியான இறைவன் அவனை தவிர யாரும் இல்லை வார்த்தை அல்லாஹுவை உறுதிப்படுத்தக்கூடிய வார்த்தை ஒன்றை மறுத்து ஒன்றை உறுதி செய்கிறது அல்லாஹுவை தவிர வேறு இறைவன் இல்லை வணங்க தகுதியான இறைவன் வேறு யாரும் இல்லை என்பதை மறுக்கிறது முதலில் அதற்கு பிறகு ஒன்றை உறுதிப்படுத்துகிறது இல் அல்லாஹ் படைத்த இறைவன் அல்லாக வைத்தவிர அவன் உயிருள்ளவன் அவன் நிலையானவன் அவன் உயிருள்ளவன் அவனுக்கு மரணம் கிடையாது மனிதர்களை அறிந்து கொள்ளுங்கள் எல்லோரும் மௌத்தாகுவோம் எல்லோரும் மௌத்தாகுவோம் இந்த பூமியில் நிரந்தரம் என்ற ஒரு வார்த்தைக்கு எதுவும் அருகதை கிடையாது இதை அறிந்தவர்கள் கவலையில்லாமல் இந்த பூமியில் வாழலாம் நிரந்தரம் என்ற ஒரு வார்த்தைக்கு எதுவும் இந்த உலகத்தில் அருகதை கிடையாது அது அன்பாக இருக்கலாம் செல்வமாக இருக்கலாம் கல்வியாக இருக்கலாம் மேன்மையாக இருக்கலாம் சிறப்பாக இருக்கலாம் எல்லாம் எதுவும் நிரந்தரம் கிடையாது மனிதன் மரணமாவான் நபிமார்கள் ரசூல்மார்கள் மரணமாவார்கள் நான் மரணம் ஆவேன் நீங்களும் மரணமாவீர்கள் என் மரண செய்தி உங்களை வந்தடையும் உங்கள் மரண செய்தி என்னை வந்தடையும் வானம் மரணமாகும் பூமி மரணமாகும் அருத் அல்லாஹு ரபுல் ஆலமின் நாளை மறுமையில் இந்த பூமியை மாற்றி இருப்பான் மரணமாக இருக்கும் இந்த பூமி ஏழு வானங்கள் அதில் உள்ள மலக்குகள் அல்லாஹுடைய அரிஷ் அல்லாஹுடைய குருசி அதில் உள்ள மலக்குகள் அதை சுற்று அதை தவார் செய்யக்கூடிய மலக்குகள் என மலக்குகளுடைய பட்டாளம் ஜின்கள் மனிதர்கள் அல்லாஹ் படைத்த மரங்கள் கடல் வானம் பூமி அதில் உள்ள அமைப்புகள் குல்லுமன் அலைஹா ஃபான் குள்ளுமன் அலைஹா ஃபான் பி கதுல் ஜலாலி வலிக்கிரம் அல்லாஹுவை தவிர எல்லாம் மூத்தாகிவிடும் மூத்தாக்கியதற்கு பிறகு அல்லாஹ் சொல்லுவான் லிபனில் முல் கொள்ளியோ இந்த நாளில் ஆட்சி அதிகாரம் யாருக்குரியது இப்போது பதில் சொல்லுங்கள் பார்ப்போம் அல்லாஹ் என்ன பெருமை ஆம் அந்த பெருமைக்கு அவன் தான் உரித்தானவன் என்ன மகத்துவம் ஏன் அவன் தான் மகத்துவத்திற்கு உரித்தானவன் அல் ஹை அல் கையூம் நிலையானவன் அவன் அவனை நிலைப்படுத்துவதற்கு எதுவும் தேவையில்லை அவன்தான் வானம் பூமிகளை நிலைப்படுத்தக்கூடியவன் நிலையானவன் அவன் கையும் சிறு தூக்கமோ பெரு தூக்கமோ உறக்கமோ அவனை பீடிக்காது அது அவனுக்கு தேவை கிடையாது அல்லாஹ் உறங்க மாட்டான் உறக்கம் அவனுக்கு தேவை கிடையாது லஹூ மாஃபிஸ் ரமாவா தியோ மாஃபி அரத் வானம் பூமிகளில் உள்ள எல்லாம் அவனுக்குரியது எது எனக்குரியது எது உங்களுக்குரியது எது இந்த அரசருக்குரியது எதை இந்த உலகத்திலே உள்ள நிர்ண ஆட்சியாளர்களுக்குரியது எல்லாம் அவனுக்குரியது அவன்தான் முடிவெடுப்பான் அவன்தான் நிர்வகிப்பான் கொலில்லா ஹுமமாலி கல்முல்க் அரசர்களுக்கெல்லாம் அரசன் விரும்புவர்களுக்கு ஆட்சியை கொடுப்பான் விரும்பாதவர்களை ஆட்சியில் இருந்து விடுவான் விரும்பியவர்களுக்கு கண்ணியத்தை கொடுப்பான் விரும்பியவர்களுக்கு இழிவை தருவான் அவனிடத்தில் தான் எல்லா நிலவுகளும் இருக்கிறது அவன் எல்லாவற்றையும் செய்வதில் ஆற்றல் உள்ளவன் இரவை அவன் தான் பகலில் நுழைக்கிறான் பகலை அவன்தான் இரவில் நுழைக்கிறான் உயிருள்ள உயிருள்ளதிலிருந்து உயிரற்றதை அவன் தான் வெளியாக்குகிறான் உயிரற்றதிலிருந்து உயிருள்ளதை அவன் தான் வெளியாக்குகிறான் அவன் நாடியவர்களுக்கு எல்லா ரிஸ்கை வழங்குகிறான்

வேறு யாரும் சிபாரிசை நோக்கி அல்லாஹுடத்திலே செல்ல முடியாது அல்லாஹ் அனுமதி அளித்தாலே தவிர ரசூலுல்லாஹி சொல்லாஹு அலிஹி வசல்லம் அவர்களும் நாளை மறுமையில் அல்லாஹுடைய ரஹ்மானுடைய அரிசிக்கு முன்னால் சுஜூதில் விழுவார்கள் அல்லாவை புகழ்வார்கள் அல்லாஹ் அனுமதி அளிப்பான் முகம்மதே தலையை உயர்த்துங்கள் கேளுங்கள் கொடுக்கிறேன் சிபாரிசு செய்யுங்கள் சிபாரிசை ஆரம்பிக்கிறேன் என்று அல்லாஹ் அனுமதி அளித்தால்தான் சிபாரிசு இப்ராஹிம் அலிஹிஸ்லாம் இப்ராஹிம் யார் அல்லாஹுடைய நண்பர் ஹலீலுல்லா அல்லாஹ் இப்ராஹிமை எப்படி ஹலீலாக தேர்ந்தெடுத்தாரோ அது போன்று என்னையும் அல்லாஹ் ஹலீலாக தேர்ந்தெடுத்துக் கொண்டான் ரசூல்லா சல்லாஹு அலிஹி வசல்லம் சொன்னார்கள் அந்த இப்ராஹிம் அலி நாளை மறுமையில் அவருடைய தந்தை ஆஜரை சந்திப்பார்கள் அல்லாஹுடைய தூதர் சொல்லல்லாஹு அலிஹி வசல்ல சொன்னார்கள் புகாரி ரஹிமகுல்லா பதிவு செய்கிறார்கள் அபு ஹுரெரா கூறுவதாக தன்னுடைய தந்தை ஆசரை சந்திப்பார்கள் அவருடைய முகை முகம் கருமையாக இருள் சூழ்ந்ததாக இருக்கும் ஏன் அவர் பாவி அவர் குற்றவாள் அவர் குற்றத்தை செய்தவர் எந்த குற்றம் சிற்கை செய்தவர் ஷிர்க் இருளால் சூழப்படும் அவருடைய முகமும் அவருடைய நிலையும் தூசி படிந்திருக்கும் தந்தையை பார்த்து கேட்பார் இப்ராஹிம் அலி இஸ்லாம் அலம் அக்குல்ல கலா தீனி என் தந்தையே எனக்கு மாறுபட்டு நடக்காதீர்கள் என்று சொன்னேனே உங்களிடத்தில் தந்தை சொல்லுவார் இப்ராஹிம் இப்ராஹிமே இன்றைய நாள் உனக்கு நான் மாறு செய்ய மாட்டேன் என்று சொல்லுவார் இப்ராஹிம் அலி இஸ்லாம் அப்படியா என்று கூறி தந்தையுடைய பாசத்தில் அல்லாஹுவை அழைப்பார்கள் என் ரப்பே கண்ணியத்துக்குரியவர்களே ஒன்றை உணர்ந்து கொள்ளுங்கள் அல்லாஹ் எமக்கு கொடுத்த பெரிய எம்மை முஸ்லிமாக படைத்தது ஷஹாதத்தில் அல்லாஹ் படைத்தது அதை விட பெரிய நியானத் அதை விட மேலான நியா மச்சான் லா இல்லாஹ என்று சொல்லக்கூடிய தாய் தந்தைக்கு எம்மை பெற்ற என்னை எம்மை பிள்ளையாக பிறப்பதற்கு அல்லா பாக்கியம் அளித்தது அல்லாஹ் அல்லாவிற்கு நன்றி செலுத்துங்கள் அதற்கு பிறகு உங்கள் பெற்றோர்களுக்கும் அதற்காக நன்றி செலுத்துங்கள் நன்றி உள்ளவர்களாக இருங்கள் உங்கள் பெற்றோர்களுக்கு நீங்கள் நன்றி உள்ளவர்களாக நான் ஏன் இருக்க வேண்டும் என்று நீங்கள் கேட்டால் இலாக இல்லல்லா என்று சொல்லக்கூடிய பெற்றோருக்கு அல்லா உங்களை உங்களுக்கு உங்கள் உங்களை பிள்ளையாக பிறப்பதற்கல்லா வாய்ப்பளித்த இந்த அறுக்கொடைக்கே பெற்றோர்களுக்கு காலம் முழுக்க நன்றி செலுத்தினாலும் வீடாகாது யா என்னை இந்த நாளில் மாட்டேன் என்று சொன்னாயே ஆனால் என் பெற்றோரோ என் தந்தையோ என்னை விட்டு தூரமாகி நரகத்திலே செல்லப் போகிறாரே என் தந்தை நரகத்திலே செல்வதை விட எனக்கு என்ன எழிவுண்டு உங்களையும் உங்களுடைய பிள்ளைகளையும் நரகத்தில் இருந்து பாதுகாத்துக் கொள் மிகப்பெரிய எழிவது மிகப்பெரிய எழிவது அல்லாஹ் நம்மை அவனை ஏற்றுக்கொண்டவனாக மாற்றவில்லை என்றால் மிகப்பெரிய எழிவது அல்லாஹு ரப்புல்லாலமின் சொல்லுவான் இப்ராஹிம் அல்லாஹ் சொர்க்கத்தை காஃபிர்களுக்கு தடை செய்து விட்டானே என்று கூறி அல்லாஹு ரப்புல்லாலமின் இப்ராஹிமை பார்த்து சொல்லுவான் ஹலீலை பார்த்து சொல்லுவான் உன் பாதத்தை பார் கீழே பார் அவருடைய தந்தை ஒரு விலங்குடைய உருவத்தில் கழுதை புலியுடைய விலங்குடைய உருவத்தில் மாற்றப்பட்டிருப்பார் அவருக்கு முன்னாலேயே காலை பிடித்து நரகத்திலே தூக்கி வீசப்படும் தூக்கி வீசப்படுவார் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் யா அல்லாஹ் من الذي يشفع عنده إلا بإذنه ஷஃபாعت ஒன்று அல்லாஹ் அனுமதி அளிக்க வேண்டும் இரண்டாவது அல்லாஹ் யாரை பொருந்தி கொண்டானோ அவர்கள் மீதுதான் செய்ய முடியும் மூன்றாவது அல்லாஹ் ஒருவரை பொருந்திக்கொள்ள வேண்டுமென்றால் அவர் லா இலஹில் உறுதியான நாளை மறுமையில் அல்லாவை சந்திக்க வேண்டும் ரசூலுல்லாஹி சொல்லல்லாஹு சொல்லாஹு அலி வசல்லம் சொன்னார்கள் ஒவ்வொரு நபிக்கும் ஒரு அழைப்புண்டு அதை ஒவ்வொருவரும் பயன்படுத்தினார்கள் என்னுடைய அழைப்பை அல்லாவிடத்தில் கேட்கக்கூடிய அந்த பிரார்த்தனையை மறுமையில் என்னுடைய உம்மத்துக்கு உம்மத்துக்கு ஷஃபாத்திற்காக நான் வைத்திருக்கிறேன் நிறைவேறும் அல்லாஹ் நாடினால் அல்லாஹ் அல்லாஹ் நாடினால் எதை சொல்கிறார்கள் அல்லாஹ் அனுமதி அளித்தார் അബുലിൽ പിന്നാലും போவது நடந்தது நடந்து முடிந்தது இனிமேல் நடக்க போவது எப்படி நடக்கும் ஞானங்களையும் என்ற எல்லா அவன் அறிந்திருக்கிறான் இந்த பூமியில் ஒரு இலை கீழே விழ முடியாது அல்லாஹுடைய கல்வி இல்லாமல் லுக்மான் இஸ்லாம் தன்னுடைய மகனுக்கு சொன்னார்கள் மகனே ஒரு செயலை செய்கிறாய் இருந்தாலும் அதை பானையின் மேல் நீ செய்தாலும் இந்த பூமியில் எங்கே செய்தாலும் வானத்தில் செய்தாலும் சரி அந்த செயல் சிறியதாக இருந்தாலும் கொண்டு வந்து விடுவான் ஏன் இந்த மகத்துவத்தை அறிந்தவர் எப்படி பாவம் செய்வார் அல்லா என்னை பார்க்கிறான் என்று அறிந்தவர் எப்படி அவனுடைய பார்வைக்கு முன்னால் ரச ஒரு செயலை தான் சொல்லுவார்கள் செய்ர்கள் உங்களை பார்ப்பவர்களில் நீங்கள் ஆக்கிவிடாதீர்கள் கடைசி தரமுடையவனாக அல்லாவுடைய பார்வை கடைசி தரமுடையதல்ல நீங்கள் ஆக்கிவிடாதீர்கள் அல்லாஹுடைய பார்வையை உங்களுக்குள் ஆக்கி விடாதீர்கள் அல்லாஹான் என்னை கடைசியாக பார்ப்பவனாக அவன் கற்றுக் கொடுத்தாத கல்வியை தவிர வேறு எதையும் யாரும் அறிந்து கொள்ள முடியாது யாரும் சூழ முடியாது அவனுடைய கல்வியை அவன் அறிவித்தால் தான் அவன் கற்றுக் கொடுத்தான் இந்த மானிடம் கற்றுக்கொண்டிருக்கிறது அதிலிருந்து அல்லாஹ் கொடுக்காத கல்வியை யாரும் பெற முடியாது கொடுக்கப்பட்ட எல்லா கல்வியும் அவனுடைய கல்வியிலிருந்து தான்

அதுதான் ஏழு வானங்களை ஒப்பிடும் போது பூமி ஏழு வானங்களை ஒப்பிடும் போதும் பூமியை ஒப்பிடும் போதும் அல்லாஹுடைய குருசி அல்லாஹுடைய அரிசிக்கு குருசி எப்படி என்றால் அந்த பாலைவனத்தில் அந்த மோதிரம் எப்படியோ அப்படித்தான் அதை நிர்வகிப்பது அவனுக்கு சிரமமான சோர்வை ஏற்படுத்தக்கூடிய காரியம் அல்ல ஏன் அலி அவன் உயர்ந்தவன் அதீம் சொல்லுகின்றான் நான் மகத்துவமானவன் இத்துணை தன்மைகளுக்கும் உரித்தானவன் நான் ஏன் அல் அதீம் நான் மகத்துவமானவன் அல்லாஹ்